அனைவருக்கும் வணக்கம். Vikravandi இடைத்தேர்தலில் இன்னைக்கு நடந்த கள நிலவரத்தை பத்தி தான் பேச போறோம். அங்க ஒரு கலவரமே நடந்திருக்கு.
ம் ஆமா, தேர்தல் தொடங்கினதுல இருந்தே அந்த தேர்தல் களம் வந்து ரொம்ப பரபரப்பா இருக்கு.
அதை
இன்னைக்கு வந்து என்ன ஆகி போச்சுன்னா கைகலப்பு வரைக்கும் போயிருச்சு. திமுக குண்டர்கள் நம்முடைய வேட்பாளர் அபிநயா மேல கொலைவெறி தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. பாத்தீங்களா, காணொலிலாம் வந்துச்சு, கையில கல்லோட தாக்க வந்திருக்கிறாங்க.
பார்த்தேன்.
யார் அனுமதி கொடுத்தது? அனுமதி இல்லாம பொது அமைச்சர் அமைச்சர் வந்திருக்காரு.
இது என்ன சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல. காவல்துறை அங்க நிக்குது, அவங்களோட துணையோடயே இந்த அராஜகம் அரங்கேறி இருக்கு.
காவல் காவல்துறை என்ன, அமைச்சரே இருக்கிறார். அமைச்சர் எம்ஆர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் இருக்கார் அந்த காணொலியில.
அமைச்சரே இருக்கிறாரா? சரி.
அவர் முன்னிலையிலேயே இது நடக்குது.
ஆ
அதுதான் நம்ம பொறுப்பாளர் இசைமதிவாணன் அங்கே இருக்கார், மாநில ஒருங்கிணைப்பாளர். அவர் வந்து அங்கே பேசும்போதே கேட்குறாரு, அண்ணன் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் இருக்காங்க, அவர் எதிர்க்கே அதை செய்றீங்க, அவர் இதுதான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாரான்னு கேட்டால் அவரை பார்த்து போயா போயா அப்படிங்கிறார் அமைச்சர்.
ஓ, இசை மதிவாணன் அண்ணன் கேட்டதுக்கு அமைச்சர் வந்து போயா போயா அப்படின்னு சொல்றாரா?
அதுதான் இது இந்த நிலையில தான் இருக்கு. இவரை சொல்றாரு இசைமதிவாணன் நாம் தமிழர் கட்சிக்காரங்கள போயாங்கிறார்.
ஆ, எனக்கு என்ன கேள்வினா, அமைச்சருக்கு அந்த இடத்துல என்ன வேலை, என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கண்ணே?
அதுக்கு அதான் அது வந்து குறிப்பாக அந்த இடம் என்னன்னா, மக்களை ஈரோடு ஃபார்முலா இருக்குல்ல, ஈரோடு கிழக்கு என்ன நடந்துச்சு, பட்டியல் அடைச்சு.
ஆமா, ஆடு மாடு மாதிரி பட்டியல் அடைச்சு வைக்கிறது. ஆ
இப்போ அந்த வேலையை வந்து தொடக்கத்தில் செய்யலைங்கிற மாதிரி பார்த்தாலும் அதுக்கு பிறகு செய்ய தொடங்கிட்டாங்க.
ஆ
அது இப்போ தொடர்ச்சியாக நடக்குது. அதில் இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு பட்டியலை அடைச்சி வச்சிருக்கும் போது அந்த பக்கம் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரோட இந்த பரப்புரை போயிட்டு இருக்கும் போது அந்த இடத்துல நிறுத்தி மக்களை பட்டியல அடைச்சி வச்சிருக்காங்க.
பரப்புரை பேரணி போயிருக்கு. ஆ,
அதுக்கு அவங்களுக்கு எந்த அனுமதியும் கிடையாது. அப்போ அந்த கூட்டத்தை பார்த்து, அங்கே இருக்கிற மக்களை பார்த்து
அனுமதி கிடையாதுன்னு நீங்க சொல்றீங்க, கூடவே தான் காவல்துறையும் நிக்குது, அவங்க எதுவும் கேட்கலையே.
இருக்கு கே கண்டுக்கிறது இல்லை.
தேர்தல் ஆணையம் என்னதான் பண்ணுது?
இப்படிதான் இருக்கு தேர்தல் ஆணையம். இந்த பட்டி
இவங்களை நம்பி நாமளும் வேட்பாளரை நிறுத்தி தேர்தலில் போட்டி போடுறோம்.
போட்டிடுறோம். இப்போ போன வாட்டி கூட ஈரோடு கிழக்குலேயே இதை செஞ்சாங்க. செய்யும் போது அதை நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் செவன், அந்த news Tamil twenty four seven அவங்க வந்து அதை நேராக போய் படம் எடுத்து அடிச்சாங்க.
ஆ ஆமா, news Tamil twenty four into seven படம் பிடிச்சாங்க, அந்த கேமராவை உடச்சு போட்டாங்க.
இது எல்லாமே காணொலியாக வெளியாச்சு. அதுக்கு பிறகும் அதே பட்டியல மீண்டும் மக்கள் அடைக்கப்பட்டுட்டு இருந்தாங்க. அந்த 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 அடிச்சாங்கல்ல, அதுக்கு நியாயம் கிடைக்கல. அதுக்கு பிறகு அங்கே மக்களை திரும்ப கூட்டுறது நிறுத்தல. ஏற்கனவே கூட்டி வச்சதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஈவி கே எஸ் இளங்கோவனை வந்து தகுதி நீக்கம் செஞ்சிருக்கணும். இதை எதையுமே தேர்தல் ஆணையமும் செய்யலை. அதே தான் இப்போ அங்கே செய்யாதனால அதே ஃபார்முலாவை இங்கேயும் கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துறாங்க. இப்போ விக்கிரவாண்டிலையும் அது நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி நடக்கும்போது அங்கே பரப்புரைக்கு போற நம்ம ஆட்கள் அந்த மக்களை பார்த்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, இப்படி இருக்கீங்களே, இவ்வளவு ஆண்டுகள் உங்களை அவங்க வந்து ஆட்சி செய்தும் உங்க நிலையை இப்படி வச்சிருக்காங்களே, ஒரு பட்டியல அடைச்சு வச்சிருக்காங்களே. தமிழர்கள் பட்டியல எதை அடைப்பாங்க? ஆடு மாடு, அவங்க மேய்க்கிற இந்த இந்த கால்நடைகளை அடைக்கிறது தான் பட்டி.
ஆடு மாடு தான் அடைப்பாங்க.
உங்களை மக்களை கூட்டிட்டு வந்து அடைக்கிற நிலையில வச்சிருக்காங்களே, தமிழர்களுக்கு இது கூச வேணாமா? நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க? இது நீங்க இதுல இருந்து வெளியேறுங்க, உணருங்க அப்படிங்கிறது தான் இவங்க வைக்கிற பரப்புரையா இருக்கு. ரொம்ப நாகரிகமா தான் வைக்கிறாங்க, அதெல்லாம் எந்த குறைபாடும் இல்லை. இது என்னன்னா, இதை நடத்துறதுக்கு ஏற்கனவே திட்டமிட்டு இருக்காங்கன்னு தான் நான் உணர்றேன்.
ம் எதை சொல்றீங்க, இந்த கல்லடி கலவரத்தையா?
ஏன்னா இது ஏற்கனவே, ஆமா, ஏன்னா ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு முறை பட்டியல் அடைச்சு வச்சதும் மக்களை தெருவில் கூட்டிட்டு போறதையும் இதே மாதிரி வேட்பாளர் வந்து பேசுறாங்க அவங்கள்ட்ட, இவங்க இவங்க தானமா உங்களை கள்ளச்சாராயம் கொடுத்து கொன்னாங்க, இவங்க தானமா டாஸ்மாக மூடாம இப்படி வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்கு.
ம் ஆமா, நேத்து கூட எல்லார் கையிலயும் டோக்கன் கொடுத்துட்டு போனாங்க. அதை புகைப்படம் எடுக்க போனா நம்முடைய கட்சி உறவுகள் கூட மக்களை பார்த்து கேட்டாங்க, அறுபத்தஞ்சு பேர் செத்து போயிருக்காங்க, உங்களுக்கு எல்லாம் மனசாட்சியே இல்லையா, இப்படி கையை நீட்டி டோக்கன் வாங்கிட்டு வரிசையில நின்று காசு வாங்குறீங்களே அப்படின்னு கூட கேட்டுட்டு தான் இருக்காங்க.
அது என்ன கேட்டாலும் அங்க வந்து அதை கேட்கறாங்க. இந்த மாதிரி இவங்க பேசுறத மக்கள் கேட்டுட்டு போயிட்டு இருக்காங்கல்ல, அந்த காட்சியை எடுத்து நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் பகிர்ந்துருக்கிறாங்க.
சரி,
அந்த காட்சிகளை எடுத்து திமுக காரங்க பகிர்ந்து இவங்க வந்து கலவரத்தை தூண்டுறாங்கன்றாங்க.
ஆ யார் நாங்களா?
மக்கள் போறாங்க, ஒரு கூட்டமா மக்கள் போறாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி கூட்டமா மக்களை கூட்டிட்டு போறதுக்கு அனுமதி கூட முத கிடையாது.
அனுமதி கிடையாது.
சரி, கூட்டிட்டு போறீங்க, அந்த மக்கள்கிட்ட பரப்புரை செய்யக்கூடாதுன்னு நாம் தமிழர் கட்சி நீங்க எப்படி சொல்ல முடியும்?
ம்,
அந்த மக்கள்கிட்ட பரப்புரைக்கு சில கருத்துக்களை எடுத்து வைக்கிறாங்க, இவங்களோட முகத்திரையை கிழிக்கிறாங்கன்னா அப்ப உண்மையிலே திராவிடம் கரு கருத்துரிமைக்கு நிக்கிறோம், கருத்தியல் சார்ந்து பேசுறோம்னா இவங்க வைக்கிற கருத்துக்கு எதிர்கருத்துல நீ வைக்கணும். அப்ப எப்படி அதை கலவரத்தை தூண்டுறேன்னா உனக்கு கலவரம் செய்யணும்னு என்ன இருக்காங்க?
நிச்சயமா
அப்ப அதை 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 முன்னாடியே அதை சொல்றாங்க, சொல்லி வைக்கிறாங்க, இதை சொல்றாங்க, இந்த கருத்து வெளியிடப்படுது.
இவங்க தயாரா இருந்திருக்கிறாங்கன்னா.
இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் மாதிரி இந்த பைத்தியக்காரனுங்க இருக்கானுங்களே, அவனுங்களே இதை பேச
நான் பல தடவை சொல்லிட்டேன், உங்க வலையொலிக்கு ஒரு மரியாதை இருக்கு, அவன் பேரெல்லாம் சொல்லாதீங்க.
நான் சொன்னதே கிடையாது, இதான் முத முறை சொல்றேன்.
சரி சொல்லுங்க.
என்னன்னா அவன் அவன்லாம் இந்த கருத்தை போடுறான், கலவரத்தை தூண்டுறாங்கன்னு. அவங்க போட்ட உடனே இங்க நடக்குது.
ம், அப்ப இவங்க என்னன்னா முன்கூட்டியே திட்டம் போட்டுட்டாங்கன்னா பழிய வந்து நம்ம மேல போடுறதுக்காக இந்த மாதிரியான ஒரு பொய் பரப்புரை.
அப்ப இவனுங்க திட்டமிட்டு தானே திட்டமிடுறாங்க போடுறதுக்கு இது முன்கூட்டியே சொல்லி வைக்கிறது.
இதெல்லாம் எவ்வளவு கேவலம் உண்மையாகவே எனக்கு.
இதுதானே திராவிடம், இதுதானே திராவிட மாடலு.
ஆஹ் இதுதான் திராவிடம். இதை அதுதான் சொல்றேன், நீங்க ஏற்கனவே சொன்னீங்க ஈரோடு கிழக்குல இதான் நடந்துச்சு. அங்கேயும் வந்து ஒரு பத்திரிகையாளரை தாக்குனாங்க, நம்மளையும் தாக்குனாங்க.
கடைசியில என்ன நடந்துச்சு தெரியுமா? அந்த பத்திரிகையாளர் தா அந்த செய்தியாளர் தாக்குனதெல்லாம் போக அந்த சேனலை கீழே இறக்கிட்டாங்க. அதாவது நீ முன்னாடி இருந்தா தானே இந்த செய்தியெல்லாம் மக்கள் பார்ப்பாங்க, இவங்க அரசு கேபிள்ல அந்த சேனலை கீழே இறக்கிட்டாங்க.
ஓ அட்டப்பாவீங்களா?
இதெல்லாம் நடக்கும்.
ஆ, ஜனநாயக நாடு.
இதெல்லாம் நடக்கிற இந்த நாட்டை நம்மளும் இன்னும் மக்களாட்சி மக்களாட்சி நடக்குதுன்னு நம்பிக்கிட்டு தேர்தலில் போய் போட்டிக்கிட்டு இதை இந்த அடி வாங்கிட்டு இன்னைக்கும் என்ன நடந்துச்சுன்னு நம்ம பொறுப்பாளர் இசைமதிவாணனே சொல்றாரு.
ம், யாருக்காவது காயம் ஏற்பட்டுச்சா?
ஆமா இருக்கு, அதை பத்தி முழுமையா இசைமதிவாணன் சொல்றாரு. அந்த காணொலியை கேட்டுடலாம்.
சரி, ஓகே.
அந்த இடத்தோட பேர் துறவி.
ஆ
துறவி வழியா நம்ம வாக்கு கேட்டு போய்கிட்டு இருக்கும்போது அந்த பிரதான சாலையில போறோம்.
ஆ
சாலையோட வலதுபுறம் ஒரு கோயில், அதோட பெரிய மரம் நிறைய. அப்ப வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருநூறு மக்களை பெண்கள் ஆண்களுமா தட்டி வச்சுட்டாங்க.
ஆ
அது இப்போ இப்ப திமுக காரங்க நிக்கிறாங்க. அப்ப நம்ம வாக்கு கேட்டு போமா, அந்த நிக்கிற இடத்துல பேசுவோம் தானே.
ஆமா.
அப்ப நம்ம அவங்கள்ட்ட நின்று, ஏன்னா நம்ம ஒண்ணும் அவங்கள போய் இது பண்ணவோ இல்ல இது அப்ப நம்ம அவங்கள நம்மகிட்ட வர்றதோ நம்ம அவங்கள்ட்ட போறதே கிடையாது. அப்படியே சாலையில நிப்பாட்டி கூட்டம் இருக்கு அப்படின்னு நம்ம ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு நம்ம இடத்த காலி பண்ணி போயிடுவோம்.
ஆ சரி.
ஆஹ் இதுதான் இயல்பு. இப்ப ஒரு சில நேரம் அவங்கள போச்சலுங்க போச்சலுங்கன்னு இவங்க சொல்லுவாங்க, காவல்துறை உங்களுக்கு அனுமதி இருக்கான்னு கேட்பாங்க.
ஆ ஆ
இதுதான் இது வரைக்கும் நடந்தது.
சரி.
இந்த முறை நம்ம அப்படி பேசிட்டு இருக்கும்போது நான் ஒரு வார்த்தை கேட்டேன், நீங்க நினைச்சு பாருங்க எல்லாரும் இங்க இருக்கவங்க எல்லாம், இதுக்கு ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி பொதுத்தேர்தல் நடந்தது தானே, இந்தியா முழுமைக்கு ஒரு பொதுத்தேர்தல் நடந்தது இல்ல?
ம்
அப்போ இந்த விக்கிரவாண்டிய சிதம்பரம் தொகுதியில இருந்தது தானே.
ம்
அன்றைக்கு என்றைக்காவது இப்படி உங்களுக்கு காத்தார இருநூறு நூறுன்னு கொடுக்கறதோ இல்ல ஏதோ உணவு வாங்கி தரதோ ஏதோ ஒரு உங்களை என்ன என்ன சொல்லி இங்க கூட்டு வந்தாங்களோ அப்படியான சம்பவத்தை போன மாசம் ஏன் இவங்க பண்ணல, போன தேர்தலுக்கு ஏன் பண்ணல?
ம் ம் ம்
அப்ப வீட்டுக்கு வீட்டுக்கு வந்தானே ஓட்டு கேட்டாங்க.
ம்
இந்த மாதிரி ஏன் கூட்டி கூட்டி ஒவ்வொரு இடத்துலயும் டென்ட் போட்ட இடத்துலயோ மரத்துலயோ கோயில் கடியிலயோ ஏன் உட்கார வைக்கல?
ம்
அப்ப இந்த முறை மட்டும் உட்கார வைக்கிறாங்களா, அதோட நோக்கம் என்ன?
ம்.
இப்ப வந்திருக்க எல்லோரும் எட்டாம் தேதி பத்தாம் தேதிக்கு அப்புறம் இங்க இருப்பாங்களா?
ம்.
இது மாதிரி உங்களை கூட்டு வச்சு உங்களோட நிறைகள் என்ன குறைகள் என்ன, நாங்க ஜெயிச்சோம்ல, உங்களுக்கு என்ன கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்களா அப்படின்னு கேட்ட உடனே உள்ள வந்து அதுக்கு எம்ஆர் கே பன்னீர்செல்வம் கூட்டத்துக்குள்ள இருந்திருக்காரு.
ம். ம். ஆ.
அவர் அந்த
தெரியுது. கா காணொலியில தெரியுது, ஒரு வாகனத்துல அவர் நின்னுட்டு இருக்காரு.
அவர் வந்து வாகனத்துல நிக்காம அதுக்கு முன்னாடி நான் பேச ஆரம்பிச்சு ஒரு வாகனத்துக்கு பின்னாடி கூட்டம் வந்திருந்தனால எனக்கு அவர் இருக்கிறது தெரியல.
ம்.
அப்ப அவர் வெளியேறி வராரு, நம்ம பேசுறத கேட்டு அவர் வெளியேறி வராரு, கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி வராரு, வண்டிக்கு முன்னாடி.
ம்.
வண்டிக்கு முன்னாடி வரும்போது ஆட்கள் வளருவாங்கல்ல, அப்ப நான் அவரை கவனிச்சிட்டேன்.
ம்.
அப்ப அவரை கவனிக்கிறேன். இந்த கவனிச்சிட்டு இருக்கும்போது நான் பேசுறேன் இல்லையா, அதுக்குள்ளே இப்ப இவங்க ஒரு அமைச்சர் இருக்கிறதுனால நம்ம இப்படி கேட்கறது அவங்களுக்கு ஒரு மாதிரி தோணுச்சோ, அமைச்சர் இருக்கும்போது நம்மள கேள்வி கேட்டு பேச விட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நினைச்சாங்களான்னு தெரியல.
ம். ம். சரி.
டக்குன்னு ஒரு கூட்டத்துல இருந்து ஒருத்தர் மாமா ஓடியாந்து ஒரு கல்லை எடுத்து எறிகிறாங்க.
ஆ.
அப்படியே எரியதுக்கு தயாராகிறா. இன்னொருத்தர் ஒரு பெரிய கல்லை தூக்கிட்டா, ஒரு சின்ன கல்லை தூக்கிட்டான்.
ஆ.
அதுல ஓட்டு கேட்கறது ஓட்டு கேட்கறது என்னோட உரிமை, அதை தடுக்க நீங்க முடிஞ்சா நீ எரி அப்படின்னு நான் சொல்றேன்.
ஆ. ஆ.
அவன் ஒரு சின்ன கல்லை எறிறான், அது வேற ரூட்ல போயிருது, நம்ம எங்க மேல வராம.
ஆ. ஆ.
அப்படி வந்த உடனே நான் என்ன சொல்றேன், அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தானே இருக்காரு, அவர் இதான் உங்களுக்கு கத்தாராரா?
ஆ. ஆ.
எம்ஆர் அப்ப அமைச்சர் வந்து இந்த அடியாட்களை தான் கையில வைக்கிறாங்களா? அப்ப வாக்கு தப்பா?
ஆ.
அமைச்சர் இங்க எதுக்கு வந்தாரு?
ஆ.
அப்ப அமைச்சர் முன்னாலே நீங்க கூட்டத்தை கூட்டி வைப்பாங்களா? எம்ஆர் கே எங்க அண்ணன் எம்ஆர் கே பதில் சொல்லுவாரா அதுக்கு அப்படின்னு நான் கேக்குறேன்.
சரி.
இப்ப இன்னும் கொஞ்சம் கோவமா, ஏன்னா அவங்களுக்கு அமைச்சர் இல்லையா, நம்ம பன்னீர்செல்வம் பேர் சொல்றோம் இல்லையா அவங்கள, எம் ஆர் கே பன்னீர்செல்வம், அது வந்து அவங்களுக்கு கூடுதலா நான் நினைச்சுக்கிறேன்.
ஆமா. ஆ. ஆ. ஆ.
அப்படி ஒருவேளை உண்டாகி இருக்குமோ அவங்க ரொம்ப நல்ல ஆமா ஆமா சரி, அவரை சும்மா நம்ம வாட்டுக்கு அநாகரிகமா பேசுறேன்.
ஆ. நீங்க ஆனா அண்ணன்னு சொல்லி தான் ம மதிப்பா தான் சொல்றீங்க. அது எதுவும் ஆ, ஆ. ஆ.
அவரு மூஞ்சிக்கு நேரம் இங்க இருக்கிற மனுஷனை போய் நம்ம மூத்தவரை போய் நம்ம ஏதாவது பேச முடியுமா?
ஆ, ஆ.
நம்ம ஒரு மேடையில பேசினா கூட பேசிட்டோம்னு சொல்லலாம். ஒரு நான் டவுட்ல பேசுறேன் இல்ல, ஆதாரம் நான் அப்படியே அவர் அவர்கிட்ட நேரம் பேசுறேன்.
இல்ல அந்த மாரி எதுவும் பேசலையே. மதிப்பா தானே பேசுறோம். ம், ம்.
அதுக்கப்புறம் அண்ணன் நீங்க நீங்க அமைச்சர் தானே, உங்களுக்கு இந்த இது செய்யறது தவறு இல்லையா, இங்க அனுமதி வாங்கல, நீங்க இப்படி கூட்டம் கூட்டி வைக்கலாம், நான் ஒரு வேட்பாளர் கூட்டம் இருக்கேன், ஒரு வேட்பாளர் போட்டு கூடாதா, இப்படிதான் எறிவாங்களா, நீங்க உங்க பிள்ளைகளை கண்டிக்க மாட்டீங்களா, வாயான்னு சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு அவர்கிட்ட திருப்பி அடுத்து அவர்கிட்ட போறேன் நேருக்கு நேரம்.
ம். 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 ஆ, ஆ.
அப்ப அவர் என்ன, அவர் வண்டியில இந்த கேப்ல அவர் வண்டியில ஏறாரு.
சரி.
எங்க கீழே இருந்தவரு வண்டிக்குள்ள ஏறி லைட் எல்லாம் போடுறாரு நீட்டா.
ஆ. ஆ, ஆ.
அப்ப நான் கேள்வி கேட்கும்போது நேருக்கு நேரம் ஆகி போச்சா, நான் இங்க வண்டியில இருக்கேன், அவர் வண்டியில இருக்காரு.
ஆ.
அப்ப அவர் வந்து ஆஹ் நீ போயா போயா அப்படிங்காரு.
ஆ.
அப்ப நான் சொன்னேன், நீங்க என்ன போயான்னு சொல்றதை விட்டுட்டு உங்க கட்சிக்காரங்களை பார்த்து போயான்னு சொல்லுங்க, எந்த கலவரமே நடக்காது.
ஆ. ஆ. ஆ.
எப்படி கல்லூரி வாயா அங்கிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் என் பிள்ளைகளை அங்கிட்டு வர சொல்லிட போறேன்.
ஆ. ம், ம்.
நான் நான் எப்பயும் போல நான் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு போறேன். பண்ணுறேன், பொதுமக்கள் உங்கள் முன்னாடி நின்னா கூட நீங்களும் ஓட்டுக்கு போறீங்க, நானும் நான் போனதுக்கு அப்புறம் நீங்க தான் ஓட்டுக்கு போறீங்க, அவங்க ஒரு ஓட்டு யாருக்குனாலும் போட போறாங்க, இதுல என்ன இருக்குது அப்படின்னு நான் ரொம்ப கோவியலா அடுத்த அவர்கிட்ட கேட்கும் போதான் சரி காவல்துறை ரொம்ப அந்த கல்லு முள்ளு நம்மளோட தம்பி ஒரு தம்பியை முத ஒரு பையனை அடிச்சிட்டாங்க, ஆஹ் அதுக்கப்புறம் நம்ம அக்கா ஒரு அக்கா மாட்டுது, இப்படி அது எல்லாரையும் சரி பண்ண முடியல.
ம். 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 ம்.
இங்கேயும் எங்கேயும் பார்க்கும்போது அவனை ரெண்டு பேரும் வராங்க, இவங்க ரெண்டு பேரும் போறாங்க.
ம்.
அப்படி அப்புறம் காவல்துறை வந்து நம்ம கேள்வி தப்பா எடுத்துக்காதீங்க, ஒரு மூணு நாள் இருக்கு, எதுக்கு வீணா இது பண்றீங்க, நீங்க ஓட்டு கேட்டு போங்க, மக்கள் முன்னாடி எதுக்கு போட்டீங்க, நீங்க தப்பு பண்ண மாதிரி காட்டிட வேண்டாம் அப்படிங்கிற அவங்க உள்ள வந்து இது பண்ணிட்டாங்க.
ம். சரி. ம் ம் ஆமாம், அவங்க எல்லாத்தையும் வச்சுட்டு அப்புறம் நாம் தமிழர் கட்சி செஞ்சதுங்கிற மாதிரி திருப்பிடுவாங்க இல்லையா?
சரி ஆஹ் சொல்லிடுவாங்கல்ல, அதை போட்டு இது பண்ண வேண்டாம் நீங்க அப்படிங்கிற மாதிரி.
அதான். ம். சரி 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 சரி.
சரி, அதனால சரி இருக்கட்டும், அப்படியே மூ அப்படியே வண்டி அப்படியே மூவ் பண்ணிட்டே போயிடுவோம்னு சொல்லி.
அப்புறம் நகர்ந்து வந்தாச்சு. பெரிய அளவுக்கு ஏ, ஒருத்தருக்கு அடியா ஒருத்தருக்கு அடியா எப்படி நம்ம தரப்புல?
ஆமா, ஒரு தம்பி, நம்ம தம்பி ஒருத்தர் வந்து அந்த கா இந்த பாதுகாப்படையில ஒரு சின்ன தம்பி இருப்பான், அவனை போட்டு நல்லா அடிச்சிட்டாங்க இயல்பா.
ஓ
ஒரு அக்கா, நம்ம மதுபாலன், கரூர்ல இருந்து மதுபாலன் ஒரு அக்கா வரும்.
ஓ அவங்களையுமா?
அவங்க எப்படி எப்படி கூட்டத்துக்கு மாட்டினாங்கன்னு தெரியல. அவங்க என்ன சொல் தலைமுடி பிடிச்சி அந்த காதெல்லாம் பிடிச்ச ஒரு மாதிரி இருக்கு. அப்புறம் நான் மேல இருந்து குரல் கொடுத்தோன்னா நம்ம பிள்ளைங்களாம், ஏன்னா அவங்க உள்ள மாட்டேன்னு எங்களுக்கு தெரியல. அது திடீர்னு பார்த்தா என்னடா அக்கா மாதிரி இருக்கு சத்தம் கொடுத்தோன்னா நம்ம பிள்ளைங்க உள்ள போயிட்டாங்க.
சரி சரி சரி.
அந்த ரெண்டு பேருக்கு கொஞ்சம் ஒரு தம்பி, அதான் ஒரு தம்பி குருன்னு ஒரு தம்பி, அந்த தம்பிக்கு மேல மொத்தம் மூணு பேர்.
அடி. சரி சரி, மூணு பேருக்கு அடி.
மூணு பேருக்கு கொஞ்சம் அடிதான்.
ம். சரி சரிங்க சகோ. ம்.
ஒருத்தர் நம்ம கல்ல கொண்டு எரிஞ்சான், நம்ம மேல படல.
இப்ப நான் கேட்ட மாதிரி அண்ணனே பதில் சொல்லியிருக்கிறாரு. மூணு பேர் வந்து தாக்கப்பட்டிருக்கிறாங்க, மூணு பேருக்கு காயம் ஏற்பட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன நீதி கிடைக்க போகுது?
ஒரு நீதியும் கிடைக்காது. ஈரோடு கிழக்குல களத்துல இருந்த மிக மூத்த தமிழ் தேசியவாதி அண்ணன் அன்பு தென்னரசு, நம்ம கட்சி தொடங்கினதுல இருந்து இருக்காரு.
சரி,
அதுக்கு முன்னாடியே இருபது ஆண்டுகள் சுபவீரபாண்டியன், இன்னும் தியாக ஐயா, பல பேர் கூட தமிழ் தேசியம் சார்ந்து இயங்கினவர்.
ஆ அவரு
அவர் மண்டையை உடைச்சாங்க ஈரோடு கிழக்குல.
ம் ஒண்ணுமே இல்லை.
இன்னைக்கு வரைக்கும் என்ன கிடைச்சது அதுக்கு நீதி? ஒண்ணுமே இல்லை. அதே தான் கிடைக்கும். இதுதான் திராவிட மாடல்.
இது இது ரொம்ப அராஜகண்ணே, இது ஜனநாயகமே கிடையாது. நாங்க வந்து தேர்தலில் போட்டி போடக்கூடாதுன்னு சொல்லுங்க, தேர்தல் ஆணையம் அறிவிச்சிரட்டும், நாங்க வந்து திமுகவுக்கு ஆளுங்கட்சிக்கு குத்தகைக்கு விட்டுறோம், இடைத்தேர்தல்ன்றது வந்து சும்மா கண் துடைப்புக்குன்னு சொல்லிட்டோம். எதுக்கு தேவையில்லாம நேரத்தை செலவழிச்சு பணத்தை செலவழிச்சு ஒரு வேட்பாளர் நிறுத்தி இத்தனை பேர் மண்டை உடஞ்சி எதுக்காக இதெல்லாம் நாங்க சந்திக்கணும்? இதெல்லாம் ரொம்ப அநீதியா இருக்கு, அராஜகமா இருக்குன்னு ஏத்துக்கவே முடியல, ஜீர்ணிச்சிக்கவே முடியல. இவ்வளவு அராஜகம் பண்றாங்க, எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்களா?
எடுக்க மாட்டாங்க.
ஆ திராவிட மாடல் ஓகே.
ஏன்னா அதுதான் திராவிட மாடல். இப்படிதான் இங்க நீங்க வந்து இங்க தேர்தல் நடக்கிறதுனால இதை பார்க்குறோம். தினம் தினம் எல்லா பக்கமும் கொலைகளும் எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு.
ம் இந்த இப்போ கூட ஒரு முக்கியமான கட்சியை சேர்ந்த தலைவர் ஒருத்தர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. அவர் யார்? அவரு பகுஜன் பகுஜன் சமாஜ் கட்சியோட தமிழ்நாட்டு தலைவர் அவர் வந்து கொலை செஞ்சிருக்கிறாங்க.
ஆம் ஆம் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை பண்ணியிருக்காங்க.
ஆம்ஸ்ட்ராங் வந்து கொலை செஞ்சிருக்கிறாங்க.
இது ஒரு கட்சியின் தலைவரே, கட்சியின் மாநில தலைவரையே கொன்னு இருக்காங்க. தினம் தினம் கொலைகள் நடக்குது. கடந்த ஆறு மாதங்கள்ல நடந்திருக்கு, தொடர்ச்சியா நடக்குது.
நேற்றைக்கு அதிமுக நிர்வாகி ஒருத்தரையும் கொலை செஞ்சிருக்கிறாங்க. எடப்பாடி நேர்லயே போய் பார்த்து அழுது இருக்கிறாரு.
காங்கிரஸ்காரர் கூட தான் கொன்னாங்க, ஏகப்பட்ட பேரை கொன்னுட்டு தான் இருக்காங்க. இது எதுக்குமே நீதி கிடைக்கலன்றதெல்லாம் தாண்டி கடந்த ஆறு மாதத்துல மட்டும் ஐநூத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்கன்னு ஒரு செய்தி வந்திருக்கு தமிழ்நாட்டுல.
எப்பா ஆறு மாசத்துல
ஆறே மாசத்துல ஒரு ஒரு மாசமும் எண்பது பேர் தொண்ணூறு பேர் கொல்லப்படுறாங்க தமிழ்நாட்டுல.
எப்பா.
இது வந்து செய்தி வந்திருக்கு, ஒரு அறிக்கையே அதை பத்தி வந்திருக்கு,
ம் அட ஒரே நாள்ல சென்னைக்குள்ள ஏன்னு நாலு கொலை நடந்துச்சு. சென்னைக்குள்ள ஒரே நாள்ல நாலு கொலை நடந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு என்ன சொல்றது மோசமான சட்ட ஒழுங்க நான் எங்கேயும் பார்த்ததே இல்லை.
காணொலிகள் வருது.
ம்
ரோட்ல பட்ட பகல்ல அப்படியே ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒருத்தனை வெட்டி கொல்றாங்க, காட்சி வருது. ஆனா அங்க யாரும் தடுக்கல, அதுக்கு சரியான நடவடிக்கையும் எடுக்கல. அது மட்டும் இல்லாம காவல்துறை காவல் நிலைய மரணங்கள் மட்டும் பன்னெண்டை தாண்டிருச்சு இந்த ஆட்சியில.
ஆமா, போன போன அதிமுக ஆட்சியில ஒரே ஒரு காவல் நிலைய மரணம், ஜெயராஜ், ஆ ரெண்டு பேர், ஜெயராஜ் பெனிக்ஸ் அப்பா மகன்.
அப்ப இது மரணம் ரெண்டு பேர் பெனிக்ஸ் ஜெயராஜ்.
அதுக்கே இந்த நாடே கொந்தளிச்சு போற அளவுக்கு எல்லாரும் குதிச்சாங்க, பேசுனாங்க.
அது சரி, அப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும்.
அது சரி, நாம நாம வந்து அதை தப்புன்னு சொல்லல. இதுக்கு ஏன் வாய் திறக்கல? பன்னெண்டு பேருக்கு மேல இறந்து போயிருக்கிறாங்க
பன்னெண்டு பேருக்கு மேல இன்னும் ஏறி இருக்கும். இப்போ நமக்கு இறுதி கணக்கு தெரியல, நம்ம முன்னாடி படிச்ச எனக்கு நினைவே வந்து பன்னெண்டு பேருக்கு மேல. அந்த பன்னெண்டு பேருக்கு இங்க நீதி கிடைக்கல. இந்த மாதிரி தொடர்ச்சியா ஈரோடு கிழக்குல அடிச்சதுக்கு நீதி கிடைக்கல. இன்னைக்கு அதே விக்கிரவாண்டிலையும் அடிக்கிறாங்க.
சின்ன வயசுல இருந்து.
இன்னைக்கு ஒரு கட்சியின் மாநில தலைவர் செத்துருக்கிறாரு.
ஆமா, நேற்றைக்கு ஒரு கட்சியோட எதிர்கட்சியோட நிர்வாகி செத்து போயிருக்கிறாரு.
இன்னும் நடந்துட்டே தான் இருக்கு, செத்து போயிருக்காரு. இது
அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகி தீ வச்ச கொளுத்தி கொல்லப்பட்டு இருக்கிறாரு.
எவ்வளவும் பண்ணிட்டு இதுல பெரும்பான்மையான வழக்குகள்ல நேரடியாவோ மறைமுகமாவோ குற்றம் சாட்டப்படுறது திமுகவோ இல்ல திமுக சார்ந்த நபர்களோ.
அவங்க தானே முக்காவாசி குற்றத்துக்கு காரணம்.
இவ்வளவும் நடந்த பிறகு உங்களுக்கு நினைவு இருக்கும், ஒரு ஒரு வாரம் கூட ஆகலை இன்னும், இவர் மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர், மூத்த அமைச்சர் ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டு ஓன்னு ஒப்பாரி வச்சாங்க. திமுக காரன் ஒருத்தனை அடிச்சிட்டாங்க விக்கிர விக்கிரவாண்டியில.
ஆஹ் ஐயோ எங்களை அடிச்சிட்டாங்க, ஜெகத் ரட்சகனும் நம்ம பொன்முடியும் அழுகுறாங்க, பாமக வந்து அடிச்சிட்டாங்களாம், குடிச்சிட்டு வந்து அடிச்சிட்டாங்க அப்படின்னு அழுதாரு.
இதுல யார் அடிச்சாங்களாம்? பாமக காரங்க திமுக காரங்களை அடிச்சாங்கன்னு சொல்லி ஒரு நீங்க குடிக்கவும் வைப்பீங்க, உங்களை அடிச்சிட்டாங்கன்னு நாடகம் ஆடுவீங்க, நீங்களும் அடிப்பீங்க.
ஏ எவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சினா இது. சின்ன வயசுல எல்லாம் கேள்விப்பட்டு இருக்கேன், திமுகனா ஒரு ரவுடிஸ் ஆட்சி நடக்கும்பா அப்படின்னு. இன்னைக்கு தானே அது உண்மை அப்படிங்கிறத நேர்ல பாக்குறேன்.
இது எனக்கு எனக்கு நினைவு இருந்து இது மூன்றாவது முறை திமுக ஆட்சி பார்க்குறேன்.
இந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரி,
தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து பார்க்குறேன். ரெண் தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்றும் பார்த்துட்டு அப்போ தான் வந்து நடந்துச்சு நிறைய இந்த ரவுடித்தனங்கள்லாம் நடந்துச்சு.
ஆ ஆமா, கிட்டத்தட்ட ஒரு அறுதி பெரும்பான்மை அவங்க.
ரவு ரவுடித்தனம் நடந்துச்சு. அப்போ தான் பாஜகவோட கூட்டணி ஏகப்பட்ட வேலைலாம் நடந்துச்சு அந்த காலகட்டத்தில். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று தான் என் வாழ்நாளில் நான் பார்த்ததுல மிக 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 மோசமான ஒரு ஆட்சி அது.
அப்பாவை பீட் பண்ணிட்டாரு மகன்.
அதான் இப்போ அதையும் தாண்டி, அதாவது மகனை அப்பாவை தாண்டிய மகனா இருக்கணுங்கிறதுக்காக ரொம்ப முயன்றுட்டு இருக்காரு.
அப்பாவை மிஞ்சிய மகனின் ஆட்சி.
கிட்டத்தட்ட அடைஞ்சிருவாருன்னு நினைக்கிறேன். அது அதை நோக்கி தான் போகுது. இப்போ விக்கிரவாண்டி தேர்தல் களமும் அப்படிதான் போயிட்டு இருக்கு. இனிமேலாவது இந்த காணொலிகள் எல்லாம் பார்த்துட்டாவது தேர்தல் ஆணையம் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கும். மீண்டும் ஒரு முறை இந்த களத்துக்கு வந்து நிற்கிற இந்த கட்சிகள், நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகளும் மற்ற வேட்பாளர்களுக்கும் குறைந்த அளவு நமக்கு வந்து இந்த மக்களாட்சியில தேர்தலில் நியாயமா நிற்கிறதுக்கும் பங்கேற்கிறதுக்குமான வாய்ப்பாச்சும் கிடைக்கும், பாதுகாப்பும் அந்த வாய்ப்பும் கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த நம்பிக்கையாவது மீண்டும் ஊட்டுறதுக்கு தேர்தல் ஆணையம் ஏதாவது முயற்சி எடுக்கணுங்கிறத நம்ம இந்த காணொலி வழியா சொல்றோம், கோரிக்கை வைக்கிறோம்.
பாதுகாப்பு கொடுங்க, வாய்ப்பெல்லாம் அப்புறம் கொடுக்கலாம், பாதுகாப்பு கொடுங்க. எடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
இதுக்கு மேல அதான் அதனால சரி, அதனால மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை அதானே வாழ்க்கை. ஆ அதானே எல்லாம் நம்பிக்கிட்டே இருக்க வேண்டியது தானே. ம் மகிழ்ச்சிண்ணே, நன்றிண்ணே.